பார்_கோக்பாவின் கிளர்ச்சி யூதமும் கிறிஸ்துவமும் மீதான ஒரு முக்கிய நிகழ்வு. போரிஸ் சார்லான். இந்த சுவாரஸ்யமான தலைப்பை ஆராய்வதற்கு முன் எதிர்கால எபிசோட்களை பெறுவதற்கு சந்தாதாரராக இருப்பதை மறக்காதீர்கள். பார்_கோக்பாவின் கிளர்ச்சி கிடோட்பி 132 முதல் 135 வரை யூதமும் கிறிஸ்துவமும் மீதான வரலாற்றில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. யூத மக்கள் ஜாக்ஸ் இந்த கிளர்ச்சி யூதேயாவில் அவர்களின் ஆதிக்கத்தின் முடிவையும் உலகம் முழுவதும் பரவிய ஒரு நீண்ட கால டயஸ்போராவின் தொடக்கத்தையும் குறிக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கு இந்த கிளர்ச்சி யூதத்திலிருந்து மேலும் பிரிவை ஏற்படுத்தி ரோமப் பேரரசு மற்றும் அதற்கு அப்பால் அவர்களின் விரிவாக்கத்திற்கு வழிவகுத்தது. அதனால் இந்த நிகழ்வு இரு மதங்களுக்கும் ஆழமான மற்றும் நீடித்த விளைவுகளை ஏற்படுத்தியது. சைமன் பார்_கோக்பாவின் தலைமையில் இந்த கிளர்ச்சி யூதர்களின் ரோமானிய அடக்குமுறையிலிருந்து விடுபடும் கடைசி பெரிய முயற்சியாக இருந்தது. அதற்குப் பின் நடந்த கொடூரமான அடக்குமுறை யூதமும் கிறிஸ்துவமும் இடையிலான உறவுகளில் முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தியது. இந்த மோதல் பல ஆண்டுகளாக அதிகரித்து வரும் பதட்டங்களின் விளைவாக பேரரசர் ஹாட்ரியனின் அடக்குமுறை கொள்கைகளால் மேலும் தீவிரமடைந்தது. பார்_கோக்பாவின் ஆரம்ப வெற்றிகள் கிளர்ச்சியாளர்களில் பெரிய நம்பிக்கைகளை ஏற்படுத்தின. ஆனால் ரோமப்படை அந்த கிளர்ச்சியை கொடூரமான முறையில் அடக்கியது. அடக்குமுறை மிகவும் கடுமையாக இருந்ததால் யூதேயாவின் யூத மக்கள் அழிக்கப்பட்டு உயிர் பிழைத்தவர்கள் நாடு கடத்தப்பட்டனர். இந்த கிளர்ச்சி யூதமும் கிறிஸ்துவமும் இடையிலான உறவுகளில் ஒரு திருப்புமுனையாக இருந்தது. முதன்மை கிறிஸ்தவர்கள் யூதத்திலிருந்து வந்திருந்தாலும் அதிகரிக்கும் தெய்வீக வேறுபாடுகளால் அவர்கள் கிளர்ச்சியை ஆதரிக்கவில்லை. கிறிஸ்தவர்கள் ரோமானிய அடக்குமுறையால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களின் நிலைமை மாறுபட்டது. யூதர்கள் எருசலேமிலிருந்து வெளியேற்றப்பட்ட போது கிறிஸ்தவர்கள் யூதேயாவின் எல்லைகளுக்கு அப்பால் பரவத் தொடங்கினர். இது அவர்களின் நம்பிக்கையை பேரரசு முழுவதும் விரிவாக்க உதவியது. இந்த காலத்தின் நிகழ்வுகள் மற்றும் அதன் விளைவுகள் கிறிஸ்துவத்தின் பரவுதலுக்கு உதவின. யூதத்திலிருந்து பிரிந்து புற்ஜாதிகளுக்கு திறந்து கொண்டதால் முதன்மை கிறிஸ்தவர்கள் யூதேயாவுக்கு வெளியே சமூகங்களை உருவாக்க முடிந்தது. அப்போஸ்தலர் பவுல் ஏற்கனவே இந்த செயல்முறையை தொடங்கியிருந்தார். ஆனால் பார்_கோக்பாவின் கிளர்ச்சி அதை வேகப்படுத்தியது. ரோமானிய அடக்குமுறைகள் கிறிஸ்தவர்களின் நம்பிக்கையை வலுப்படுத்தி அவர்களின் நிலைத்தன்மை மற்றும் பக்தியால் புதிய யாய்களை ஈர்த்தன. வரலாற்றின் அறியப்படாத அம்சங்களை மேலும் ஆராய்வதற்கு எங்களுடன் தொடருங்கள். எந்த எபிசோடையும் தவறவிடாமல் இருக்க லைக் கொடுத்து சந்தாதாரராக இருப்பதை மறக்காதீர்கள். மேலும் தகவல்களுக்கு கீழ்க்கண்ட வீடியோவை பாருங்கள்.